நாயர் சமுதாயத்தினர் வரலாற்று ரீதியாக பிராந்தியத்தில் இராணுவ மோதல்களில் ஈடுபட்டுள்ளனர். 1809ஆம் ஆண்டுகளில் நாயர் மற்றும் ஆங்கிலேயர்களுக்கு இடையே ஏற்பட்ட பகையை தொடர்ந்து ஆங்கிலேய இந்திய இராணுவத்தில் நாயர்கள் பங்கேற்பை ஆங்கிலேயர்கள் குறைத்தனர். இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பிறகு திருவாங்கூர் மாநில படையின் நாயர் படைப்பிரிவு இந்திய இராணுவத்தில் இணைக்கப்பட்டது மற்றும் இந்திய இராணுவத்தின் பழமையான பட்டாலியன் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்ற 9வது பட்டாலியனின் ஒரு பகுதியாக மாறியது. நாயர் சமுதாயத்தின் காவல் தெய்வமாக பாம்பு வணங்கப்படுகிறது. பாம்புகளின் வழிபாடு திராவிடர்களின் வழக்கம் இந்த பகுதியில் மிகவும் பரவலாக உள்ளது. ஒரு வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார், கேரளாவை விட உலகின் எந்த பகுதியிலும் பாம்பு வழிபாடு மிகவும் பொதுவானது. ஏறக்குறைய ஒவ்வொரு நாயர் குடும்பத்தின் தென்மேற்கு மூலையில் பாம்பு தோப்புகள் காணப்பட்டன என்று வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். நாயர்கள் என அழைக்கப்படுபவர்கள் இந்து சமுதாயத்தின் ஒரு குறிப்பிட்ட ஜாதி பிரிவினர் ஆகும். வரலாற்று ஆசிரியர் கேத்லின் கோப் இது பற்றி விவரிக்கிறார். ஒரு ஒற்றை இனமல்ல, ஆனால் பெயரிடப்பட்ட சாதிகளின் வகை. நாயர்களில் பல சாதி பிரிவுகள் உட்பிரிவுகள் உள்ளன என்று கூறுகிறார். மேலும் அவர்கள் அனைவரும் வரலாற்று ரீதியாக நாயர் என்ற பெயரை கொண்டிருக்கவில்லை என்றும், இந்து மக்கள் தற்போது இந்திய மாநிலமான கேரளாவை இருக்கும் பகுதியில் வாழ்ந்தனர் என்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றும் தொடர்ந்து வாழ்கின்றனர் என்றும் கூறுகிறார். அவர்களின் உள் சாதி வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் உள்ள மக்களிடையே அவருடைய பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை, அமைப்புகள் குறிப்பிடத்தக்க அளவில் வேறுபடுகின்றன என்றும் வடக்கில் வசிப்பவர்கள் பற்றிய நம்பகமான தகவல் இல்லை என்றும் கூறுகின்றார். வரலாற்று சான்றுகளின் அடிப்படையில் பார்க்கிற போது நாயர்கள் ஒரு பொதுவான பெண் மூதாதையரின் வழித்தோன்றல்களை கொண்ட தரவாட்ஸ் எனப்படும் பெரிய குடும்ப பாரம்பரிய பின்னணியில் வாழ்ந்தவர்கள் என்றும், இந்த குடும்ப அமைப்புகள் மற்றும் அவர்களின் அசாதாரண திருமண பழக்க வழக்க முறைகள் இனி நடைமுறையில் இல்லாதவை அதிகம் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஒரு பகுதிக்கு அடுத்த பகுதிக்கு வேறுபட்டாலும் நாயர் திருமண பழக்க வழக்கங்களில் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆர்வமுள்ள முக்கிய புள்ளிகள் இரண்டு குறிப்பிட்ட சடங்குகள்: பருவம் அடைவதற்கு முந்தைய தாலிகட்டு கல்யாணம் மற்றும் பிற்கால சம்பந்தம் மற்றும் சில பகுதிகளில் பலதார மணம். சில நாயர் பெண்கள் மலபார் பகுதியைச் சேர்ந்த நம்பூதிரி பிராமணர்களுடன் உயர்தார மணம் செய்து கொண்டனர். இதுபோன்ற ஆதாரங்களை அவர்கள் அடுக்குகின்றனர்.
அவருடைய வாழ்க்கை முறை இவ்வாறு அமையப்பட்டதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். நாயர் சமுதாயத்தின் தோற்றம் பற்றி பல கருத்துக்கள் நிலவுகின்றன. சிலர் இந்த பெயர் நாயகா என்பதிலிருந்து உருவானது என்று நினைக்கிறார்கள். இது பற்றி பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இது மக்களின் தலைவர் என்ற மரியாதைக்குரிய பொருள் என்று கிறிஸ்டோபர் புல்லர் என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். நாயர் சமுதாயத்தை பற்றிய முதல் குறிப்பு பிளினி தி எல்டர் என்பவரால் கிபி 77இலிருந்து அவரது இயற்கை வரலாற்றில் சொல்லப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து மலைகளிலும் மிக உயரமான தலைநகர் மலைத்தொடரால் மூடப்பட்ட நாரே என்றும், இது மலபார் கடற்கரை பகுதி, இது என்னவாக இருக்கும் என்ற ஆராய்ச்சியில் இறங்கிய புல்லர் இது பற்றி நாயர்கள் பற்றியான வரலாறு என்று நம்புகிறார். அது நாரையாக இருக்கலாம். நாயர்களை கும்பிடுவது மற்றும் தலைநகர் மலைத்தொடர் மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் மக்கள் மட்டுமே என்றும் அவர் நம்புகிறார். கேரள பகுதிகளில் அறியப்பட்ட ஆரம்பகால வரலாற்றில் பெரிய கருத்து வேறுபாடுகள் உள்ளன. கிபி 1ஆம் நூற்றாண்டில் சேர வம்சத்தால் ஆளப்பட்டதாக கருதப்படுகிறது அந்த பகுதி மற்றும் கிபி 3ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இது உடைந்து விட்டதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த ஆட்சி காலம் முடிந்து விட்டது எனவும் கூறுகிறார்கள். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கிற போது அந்த பகுதியில் நாயர் சமுதாயத்தினர் வாழ்ந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை என வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். கிபி 7 மற்றும் 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் நிலம் மற்றும் யூத மற்றும் கிறிஸ்தவ வணிகர்களின் குடியேற்றங்களுக்கான உரிமைகள் பற்றிய செப்பு தகடுகளில் உள்ள கல்வெட்டுக்கள் ஈரநாடு, வள்ளுவ நாடு, வேணாடு, அதாவது பின்னர் திருவிதாங்கூர் என அழைக்கப்பட்டதுதான் முன்னால் அழைக்கப்பட்ட வேணாடு. இது நாயர் தலைவர்கள் மற்றும் வீரர்களை குறிப்பிடுகின்றன மற்றும் பால்காட் பகுதிகள். இந்த கல்வெட்டுகள் அந்த வணிகர்களுக்கும் சேரர்களின் வாரிசுகளான பெருமாள்களுக்கும் இடையேயான உடன்படிக்கைகளுக்கு நாயர்களை சாட்சிகளாக காட்டுவதால் இந்த காலகட்டத்தில் நாயர்கள் அந்த பகுதியில் ஆட்சி தலைவர்களாக இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. 13ஆம் நூற்றாண்டில் சில நாயர்கள் சிறிய ராஜ்யங்களின் ஆட்சியாளர்களாக இருந்தனர் மற்றும் பெருமாள்கள் மறைந்துவிட்டனர். சீனாவுடனான வர்த்தகம் சில காலமாக வீழ்ச்சியடைந்து 13ஆம் நூற்றாண்டில் மீண்டும் ஒரு முறை அதிகரிக்க தொடங்கியது. இந்த காலகட்டத்தில்தான் இரண்டு சிறிய நாயர் ராஜ்யங்கள் நிறுவப்பட்டன. இவை இரண்டும் கொலட்டு நாடு என்றும் வெர்நாட்டில் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் பெரிய துறைமுகங்கள் இருந்தன. மேலும் அவை அண்டை நாட்டு தலைவர்களின் உள்நாட்டு பகுதியை கைப்பற்றி விரிவடைந்தது. 14ஆம் நூற்றாண்டில் சீனாவுடனான வர்த்தகம் மீண்டும் வீழ்ச்சியடைந்தாலும் அது முஸ்லிம் அரபியர்களுடனான வர்த்தகத்தால் மாற்றப்பட்டது. இந்த வணிகர்கள் பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதிக்கு வருகை தந்துள்ளனர்.
ஆனால் அவர்களின் நடவடிக்கைகள் கோழிக்கோடு துறைமுகத்துக்கு அடிப்படையாக கொண்டு மூன்றாவது நாயர் ராஜ்யம் உருவாகும் அளவிற்கு அதிகரித்தன, நிறுவவும் பட்டது. கடலோர பகுதியிலிருந்து விலகி வள்ளுவநாடு மற்றும் பால்காட்டு ஆகிய இடங்களிலும் சிறிய அரசுகள் இருந்தன. இந்த காலகட்டம் இந்த பல்வேறு ராஜ்யங்களுக்கிடையில் தொடர்ச்சியான போரால் பல வகையாக பிரிக்கப்பட்டது. மேலும் இந்த போர்களில் போராடுவதற்கு மிகவும் திறமையான நாயர் சமுதாய ஆண்கள் நியமிக்கப்பட்டனர். கேரளாவிற்கு ஏராளமான பயணிகள் மற்றும் வணிகர்களின் வருகை நாயர்களின் பல ஆரம்பகால வரலாறுகளை விற்று சென்றது. இந்த விளக்கங்கள் ஆரம்பத்தில் ஐரோப்பியர்களால் அதன் தற்காப்பு சமூகம், உற்பத்தி திறன், ஆன்மீகம் மற்றும் அதன் திருமண நடைமுறைகளுக்கு சிறந்ததாக இருந்தது. வரலாற்று ஆசிரியர்கள் ஜான் மாண்டெவில்லின் எழுதிய டிராவல்ஸ் என்ற புத்தகம், வில்லியம் ஹாக்ஸ்டனின் the mirror of the world என்ற நூலிலும் மற்றும் ஜீன் பவுடின் எழுதிய Les Sex Livres de la Republique என்ற நூலிலும் இவர்கள் பற்றிய வரலாறு தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. அதில் பல ஆதாரங்களும் உதாரணங்களாக கூறப்பட்டுள்ளன. பழைய நூல் ஆதாரங்களில் நாயர் சமுதாயத்தின் ஆண்கள் கண்ணியமானவர்களாகவும் நன்னடத்தை உடையவர்களாகவும் விவரிக்கப்படுகின்றன மற்றும் ஏறக்குறைய அனைத்து வரலாற்று விளக்கங்களும் அவர்களை திமிர் பிடித்தவர், அதாவது வீரமிக்கவர்களாக விவரிக்கிறது. நாயர் பெண்களை பற்றிய ஆதாரங்கள் மிக குறைவு மற்றும் ஆண்களால் எழுதப்பட்டவை. இவை முதன்மையாக அவர்களின் அழகை பற்றி கூறுகின்றன. நாயர்களின் தற்காப்பு சமூகம் ஏறக்குறைய அனைத்து பார்வையாளர்களாலும் உள்ளடக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. மேலும் அவர்கள் எப்போதும் ஆயுதம் ஏந்திருக்கும் பண்பு அதில் விவரிக்கப்பட்டுள்ளது. 1498ஆம் ஆண்டு முதல் போர்த்துகீசியர்கள் இந்த பகுதிக்கு வந்தனர். அந்த நேரத்தில் கோழிக்கட்டின் ஜாமோரின் முன்னுக்கு வந்தார், அதாவது அதன் ராஜாவாக இருந்தார். அரபிய வர்த்தகர்கள் அவரது துறைமுகத்தில் தங்களை உறுதியாக நிலைநிறுத்தி கொண்டனர். மேலும் வர்த்தகம் இன்னும் மற்ற இரண்டு சிறிய ராஜ்யங்களின் துறைமுகங்களுக்கு சென்றாலும் அது ஒப்பீட்டு அளவில் சிறிய அளவில் இருந்தது. உண்மையில் கொளநாட்டில் உள்ள ராஜ்யம் மற்றும் சிறிய ராஜ்யங்களாக பிரிந்தது. வெர்நாட்டின் ஆட்சியாளர் தனது ராஜ்யத்தில் உள்ள உள்ளூர் தலைவர்களுக்கு கணிசமான அதிகாரங்களை ஒப்புக்கொண்டார். ஐரோப்பியர் வருகையின் போது அனைத்து இராணுவ சாதியினரையும் குறிக்க நாயர் என்ற பட்டம் பயன்படுத்தப்பட்டது. போர்த்துகீசியர்கள் அனைத்து வீரர்களுக்கும் நாயர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினர். மேலும் 1498ஆம் ஆண்டுக்கு முன்பு இராணுவம் அல்லது தக்க வைத்த நாயர்கள் லோகர் என்று அழைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது.
அதற்கு முந்தைய நாயர் என்ற பட்டப்பெயர் இராணுவத்தில் ஈடுபட்ட குடும்பங்களை மட்டுமே குறிக்கும் என்று கோப் என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். போர்த்துகீசியர்கள் தென்னிந்தியாவில் பல ஈடுபாடுகளை கொண்டிருந்தனர். மலபார் முத் மீன் வளத்தின் மீதான வர்த்தக போரில் பரவலர்களுக்கு அவர்களின் ஆதரவு உட்பட. ஆனால் நாயர் ராஜ்யங்களில் அவர்களின் முக்கிய ஆர்வம் வர்த்தகத்தின் கட்டுப்பாட்டை பெற்றுக்கொள்வதாகும். மிளகு வணிகத்தில் அவர்கள் முஸ்லிம் அரபியர்களை பின்தொடர்ந்தனர். அவர்கள் இறுதியில் ஓரங்கட்டப்பட்டனர். மேலும் அவர்கள் 1683ஆம் ஆண்டு டச்சுக்காரர்களால் பின்பற்றப்பட்டனர். பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களும் தற்போது கேரளா என்று அழைக்கப்படும் பிராந்தியத்தில் செயல்பட்டனர். முந்தைய 1615ஆம் ஆண்டு முதல் பிந்தைய 1725ஆம் ஆண்டு வரை இந்த சம்பவங்கள் நடைபெற்றன. இந்த பல்வேறு ஐரோப்பிய சக்திகள் நாயர் ஆட்சியாளர்களின் ஒருவருடன் இணைந்தன. ஆனால் கட்டுப்படுத்துவதற்காக போராடியது. ஒரு குறிப்பிட்ட கூட்டணி கொச்சி ராஜ்யத்துடன் போர்த்துகீசியர்களின் கூட்டணி உருவானது. அவர்கள் கோழிக்கோடு சாமோரின்களின் அதிகாரத்துக்கு எதிராக வேலை செய்வதற்காக அவர்களுடன் இணைந்தனர். 1730ஆம் ஆண்டு வரை கோழிக்கோடு ராஜ்யங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்த போதிலும் அதன் அதிகாரம் சிதைந்து கொச்சியின் ஆட்சியாளர்கள் ஜாமோரின் ஆட்சியாளர்களாக இருந்து விடுபட்டனர். 1729ஆம் ஆண்டில் மார்த்தாண்ட வர்மா வேணாட்டின் ராஜாவாக ஆனார் மற்றும் போரை எதிர்கொள்ளும் மற்றும் பயனற்ற நாயர் தலைவர்களை எதிர்கொண்ட மாநிலத்தை பெற்றார். வர்மா நாயர் தலைவர்களின் அதிகாரத்தை குறைத்து தமிழ் பிராமணர்களை அறிமுகப்படுத்தி தனது நிர்வாகத்தின் முக்கிய அங்கமாக உருவாக்கினார். மார்த்தாண்ட வர்மாவின் ஆட்சியின் கீழ் திருவாங்கூர் நாயர் காலாட்படை என்று அழைக்கப்பட்டது. நாயர் பட்டாளம் என்றும் அது அழைக்கப்பட்டது. கோலாச்சல் போரில், அதாவது 1741ஆம் ஆண்டு டச்சுக்காரர்களுக்கு எதிரான போரில் தங்களை தனித்துவத்தை நாயர்கள் கொண்டிருந்தார்கள். நாயர் இராணுவம் ஐரோப்பிய பாணியில் மறுசீரமைக்கப்பட்டது மற்றும் நில பிரபுத்துவ அடிப்படையில் படையிலிருந்து ஒரு நிலையான இராணுவமாக மாறியது. இந்த இராணுவம் இன்னும் நாயர்களால் ஆனது என்றாலும் இது உள்ளூர் தலைவர்களின் அதிகாரத்தை சரிபார்த்தது மற்றும் நாயர் ஆதிக்கத்தின் முதல் வரம்பும் இந்த இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. இடைக்காலங்களில் இந்து முஸ்லிம் மோதல்கள் இருந்தன. குறிப்பாக மைசூரில் இருந்து முஸ்லிம் படைகள் 1766இல் வடக்கு கேரளா மீது படையெடுத்து அதன் கட்டுப்பாட்டை பெற்றபோது கோட்டயம் மற்றும் கடத்த நாட்டின் நாயர்கள் எதிர்ப்பை வழிநடத்தினர். மேலும் நாயர்கள் மைசூர் படைகளை தவிர அனைத்து மைசூர் காரிசன்களையும் தோற்கடிக்க முடிந்தது. பாலக்காட்டில் அது நடந்தது. பாலக்காட்டில் சிறிது காலத்துக்கு பிறகு ஹைதர் அலி இறந்தார் மற்றும் அவரது மகன் திப்பு சுல்தான் ஆனார். கோழிக்கோடு மற்றும் தென் மலபார் நாயர்கள் கோழிக்கோட்டை மீண்டும் கைப்பற்றி முற்றுகையை முறியடிக்க திப்பு சுல்தான் அனுப்பிய படையை தோற்கடித்தனர். இது 1289ஆம் ஆண்டில் சுல்தான் தலையிட காரணமாக அமைந்தது. இதன் போது பல இந்துக்கள், குறிப்பாக நாயர்கள், திப்பு சுல்தானின் கீழ் முஸ்லிம்களால் சிறைபிடிக்கப்பட்டனர் அல்லது கொல்லப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். பல நாயர்கள் திருவிதாங்கூரின் பாதுகாப்பிற்காக தப்பி ஓடினார்கள் என்றும் மற்றவர்கள் கொரில்லா போரில் ஈடுபட்டிருந்தனர் என்றும் கூறுகின்றனர். இருப்பினும் திருவிதாங்கூர் நாயர்களால் 1792இல் மூன்றாம் ஆங்கிலோ மைசூர் போரில் முஸ்லிம் படைகளை தோற்கடித்தது. இதற்கு பிறகு கிழக்கிந்திய கம்பெனி முழு கேரள பகுதியிலும் அதன் சிறப்பை நிலைநாட்டியது. ஆங்கிலேயர்கள் நாயர் ஆதிக்கத்திற்கு அடுத்த வரம்பை விதித்தனர். 1795ஆம் ஆண்டில் திருவிதாங்கூருடன் துணை கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு பிரிட்டிஷ் குடியிருப்பாளர்கள் திருவிதாங்கூர் நிர்வாகத்துக்கு அனுப்பப்பட்டனர். ஆங்கிலேயர்களின் குறுக்கீடு 1804 மற்றும் 1809ஆம் ஆண்டில் இரண்டு கிளர்ச்சிகளை ஏற்படுத்தியது. அதன் பிந்தைய நீடித்த விளைவுகளை ஏற்படுத்தியது. திருவிதாங்கூரின் நாயர் திவான வேலுத்தம்பி 1809இல் திருவிதாங்கூர் சர்க்காரில் இருந்து பிரிட்டிஷ் செல்வாக்கை அகற்றுவதற்காக ஒரு கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கினார். சில மாதங்களுக்கு பிறகு கிளர்ச்சி தோற்கடிக்கப்பட்டது மற்றும் வேலுத்தம்பி தற்கொலை செய்து கொண்டார். அதன் பிறகு நாயர்கள் கலைக்கப்பட்டு ஆயுதம் ஏந்தப்பட்டனர். இதுவரை நாயர்கள் வரலாற்று ரீதியாக நம்பூதிரி பிராமணர்களுடன் இராணுவ சமூகமாக இருந்தனர். பிராந்தியத்தில் பெரும்பாலான நிலங்களுக்கு சொந்தமானது இவர்களுடையது. அதன் பிறகு அவர்கள் பெருகிய முறையில் நிர்வாக சேவைக்கு திரும்பினார்கள். இந்த நேரத்தில் 9 சிறிய நாயர் ராஜ்யங்கள் மற்றும் பல தலைவர்கள் அவை தளர்வதாக இருந்தன. ஆங்கிலேயர்கள் இந்த 7 பேரரசுகளை, அதாவது காலிகட், கடத்து நாடு, கவுட்டு நாடு, கோட்டயம், குறும்பிர நாடு, பால்காட் மற்றும் வள்ளுவ நாடு போன்ற 7 நாடுகளை ஒருங்கிணைத்து மலபார் மாவட்டத்தை உருவாக்கினார்கள். அதே நேரத்தில் கொச்சியும் திருவிதாங்கூரும் தங்கள் சொந்த ஆட்சியாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் பூர்வீக மாநிலங்களாக விடப்பட்டன. ஆனால் ஆங்கிலேயர்களின் ஆலோசனையுடன் வேலுத்தம்பியின் கிளர்ச்சி பிரிட்டிஷ் நாயர் தலைவரிடம் எச்சரிக்கையாக இருந்தது. மேலும் திருவாங்கூர் சர்க்கார் முக்கியமாக பிரிட்டிஷ் குடியிருப்பாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இருந்தாலும் மற்ற நிர்வாகம் மலையாளி அல்லாத பிராமணர்கள் மற்றும் நாயர்களால் கையாளப்பட்டது.
திருவாங்கூர் இராணுவம் 1818 1819இல் திருவிதாங்கூர் நாயர் படையாக மாறியது. ஹச் ராணியின் துருப்புக்களின் 1வது பட்டாலியன் நாயர் பிரிவு இந்த படைப்பிரிவில் இணைக்கப்பட்டது. ஆனால் 1836இல் கிழக்கிந்திய கம்பெனி துருப்புகள் திரும்ப பெறும் வரை இந்த பிரிகேட் ஒரு போலீஸ் நிலையில் மட்டுமே பணியாற்றியது. 1901இல் பிரிவு விடுவிக்கப்பட்டது. அதன் போலீஸ் கடமைகள் மற்றும் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியின் கீழ் வைக்கப்பட்டது. 1935இல் திருவாங்கூர் நாயர் படைப்பிரிவும் மகாராஜாவின் மெய்க்காப்பாளரும் இணைக்கப்பட்டு இந்திய அரசு படை அமைப்பின் ஒரு பகுதியாக திருவிதாங்கூர் மாநிலப்படை என பெயரிடப்பட்டது. 1800களின் பிற்பகுதியில் இருந்து பொருளாதாரம் மற்றும் சட்ட அமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள் பல நாயர் தரவாட்களை அழித்தன. நாயர் தலைவர்கள் தங்கள் சமூகத்தின் சிதைவை குறிப்பிட்டனர் மற்றும் பரவலான உட்பூசல், ஒற்றுமையின்மை மற்றும் பகைகள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிக்க போராடினார்கள். இது சாதி நலன்களுக்காக விரைவாக ஒன்றுபடும் மற்ற சமூகங்களுக்கு முரணாக அமைந்தது. 1908இல் நாயர்கள் தங்கள் ஆதிக்கத்தை முழுமையாக இழக்கவில்லை. அவர்கள் இன்னும் அதிக நிலத்தை வைத்திருந்தனர். மேலும் தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் மற்றும் கிறிஸ்தவர்களின் போட்டி இருந்தபோதிலும் பெரும்பான்மையான அரசாங்க பதவிகளை அவர்கள் வகித்தனர். நாயர்கள் தங்கள் சடங்கு நிலையிலிருந்து வரலாற்று ரீதியாக கொண்டிருந்த ஆதிக்கம் எதிர்ப்பின் கீழ் வந்தது. நாயர்கள் வரலாற்று ரீதியாக வைத்திருந்த நிலம் படிப்படியாக இழக்கப்பட்டது. ஏனென்றால் கிறிஸ்தவர்களுக்கும் அவரது இந்துக்களுக்கும் பெரும் செல்வம் மாற்றப்பட்டது. கிறிஸ்துவ மிஷினரிகளும் நாயர்களை மதம் மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டது. 1914ஆம் ஆண்டு NSS என்ற நாயர் சேவை சங்கம் மன்னத்து பத்மநாப பிள்ளையால் நிறுவப்பட்டது. வறுமையில் வளர்ந்தது மற்றும் நாயர்களிடையே பரவலான உள்நாட்டு சீர்குலைவு மற்றும் நிலம் அந்நியப்படுவதை கண்டது. பத்மநாபனுக்கு NSS உருவாக்க உதவியது. கல்வி நிறுவனங்கள், நலத்திட்டங்களை உருவாக்குதல் மற்றும் தாய்வழி முறை போன்ற சிக்கலான பழக்க வழக்கங்களை மாற்றுவதன் மூலம் இந்த பிரச்சனைகளுக்கு பதிலளிப்பதை இந்த அமைப்பு நோக்கமாக கொண்டது. ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து இந்திய விடுதலைக்கு பிறகு திருவாங்கூர், மலபார் மாவட்டம் மற்றும் கொச்சின் பகுதிகள் இன்றைய கேரள மாநிலமாக மாறியது. மத்திய கேரளா என்று சில நேரங்களில் கூட்டாக குறிப்பிடப்படும் கொச்சி மற்றும் தெற்கு மலபார் பகுதிகளில் வாழ்ந்த நாயர்களை பொறுத்தவரை அதிக தகவல்கள் உள்ளன.
வட மலபாருக்கு கிடைப்பது மிகவும் குறைவு. இரண்டு முன்னாள் திருவிதாங்கூர் மாநில இராணுவ பிரிவுகளான ஒன்றாவது திருவிதாங்கூர் நாயர் காலாட்படை மற்றும் இரண்டாவது திருவிதாங்கூர் நாயர் காலாட்படை ஆகியவை சுதந்திரத்திற்கு பிறகு முறையே மெட்ராஸ் ரெஜிமெண்டின் 9வது மற்றும் 16வது பட்டாலியன்களாக மாற்றப்பட்டன. கொச்சியிலிருந்து நாயர் இராணுவம் 17வது பட்டாலியனில் இணைக்கப்பட்டது. வரலாற்று ரீதியாக பெரும்பாலான நாயர்கள் மலையாளத்திலும் பலர் சமஸ்கிருதத்திலும் படித்தவர்கள். இந்த எழுத்தறிவுக்கான விளக்கம் நிர்வாகத்தின் பொதுவான தேவைகளுக்கு காரணம் என்று கூறப்பட்டது. ஏனென்றால் பல நாயர்கள் அரச நீதிமன்றங்களுக்கு எழுத்தாளர்களாகவும் ஜமீன்தார்களாகவும் பணியாற்றினர். பல நாயர்கள் முக்கிய தத்துவவாதிகள் மற்றும் கவிஞர்களாக ஆனார்கள். மேலும் 16ஆம் நூற்றாண்டு முதல் நாயர்கள் இலக்கியம் மற்றும் நாடகத்திற்கு அதிகளவில் பங்களித்தனர். சமூகத்தின் மிக குறைந்த உட்பிரிவைச் சேர்ந்த நாயர்களும் இந்த கலை மரபுகளில் பங்கு பெற்றனர். 19ஆம் நூற்றாண்டில் நாயர்களால் எழுதப்பட்ட நாவல்கள் சமூக மாற்றத்தின் கருப்பொருளை கையாண்டன. இந்த கருப்பொருட்கள் முதன்மையாக பழைய திருமண முறைக்கு பதிலாக அணு குடும்பத்தின் எழுச்சியுடன் தொடர்புடையதாக இருக்கும். உதாரணமாக ஓ.சி. மேனனின் இந்துலேகா போன்ற நாவல்கள் காதல் மீதான சமூக கட்டுப்பாடுகளை கையாளும் கருப்பொருளை கொண்டிருந்தன. அதே சமயம் சி.வி. ராமன் பிள்ளையின் மார்த்தாண்ட வர்மா நாயர் இராணுவ கடந்த காலம் தொடர்பான கருப்பொருளை கையாண்டார். அந்த நூலிலும் அது பற்றி தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. கதகளி என்பது சமஸ்கிருத இதிகாசங்கள் அல்லது கதைகளை காட்சிகளை சித்தரிக்கும் ஒரு நடன நாடகமாகும். இந்த நடன நாடகம் வரலாற்று ரீதியாக நாயர்களால் பிரத்யேகமாக நிகழ்த்தப்பட்டது. மேலும் எப்போதும் பாரம்பரியமாக அவர்களுடன் தொடர்புடையது. நாயர் ஆட்சியாளர்கள் மற்றும் தலைவர்கள் கலைக்கு ஆதரவு அளித்தனர். முதல் ராமநாட்டம் நாடகங்கள் ஆளும் குடும்பத்தைச் சேர்ந்த நாயரால் எழுதப்பட்டன. மேலும் கதகளிக்கு நாயர் இராணுவ பயிற்சி மற்றும் மத பழக்க வழக்கங்களில் அடித்தளம் இருந்தது. முதல் கதகளி நடிகர்கள் பெரும்பாலும் நாயர் வீரர்கள். அவர்கள் களரியப்பட்டு நுட்பங்களால் பாதிக்கப்பட்டு பகுதி நேர நடன நாடகத்தை நிகழ்த்தினர். கதகளி ஒரு கலை வடிவமாக வளர்ந்தவுடன் சிறப்பு மற்றும் விவரங்களின் தேவை அதிகரித்தது. கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள் தங்கள் பாரம்பரியத்தை தங்கள் குடும்பங்களுக்கு அனுப்புவார்கள். இந்த குடும்பங்கள் அடுத்த தலைமுறை கதகளி மாணவர்களின் ஆதாரமாக இருந்தன. மேலும் பெரும்பாலும் குருவின் மருமகன்தான் சீடராக தேர்ந்தெடுக்கப்படுவார். நாயர் சமுதாய ஆண்களின் வரலாற்று உடையானது முண்டு இடுப்பில் ஒரு துணியால் மூடப்பட்டு பின்னர் இந்தியாவின் மற்ற பகுதிகளைப் போல வச்சிட்டதை விட கிட்டத்தட்ட தரையில் தொங்கவிடப்பட்டது. தாழ்வாக தொங்கும் துணி நாயர் ஜாதியினருக்கு குறிப்பிடத்தக்கதாக கருதப்பட்டது. மேலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மிகவும் பழமைவாத கிராமங்களில் நாயர் அல்லாதவர்கள் தரையில் தாழ்வாக தொங்கும் துணியை அணிய துணிந்ததற்காக அடிக்கப்படலாம் என்று கூறப்பட்டுள்ளது. பணக்கார நாயர்கள் இந்த நோக்கத்திற்காக பட்டு பயன்படுத்துவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் மேல் உடலை ஒரு துண்டு மஸ்லின் கொண்டு மூடுவார்கள். எஞ்சிய சமூகத்தினர் ஒருமுறை ஏரணியில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை அணிய பயன்படுத்தினார்கள். ஆனால் பணிக்கர் எழுதும் காலத்தில் பொதுவாக லங்காஷியரில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பருத்தி துணியை பயன்படுத்தினர். இங்கிலாந்து மற்றும் இடுப்புக்கு மேல் எதுவும் அணியவில்லை. நாயர் ஆண்கள் தலைப்பாகை அல்லது மற்ற தலை மூடுதல்களை தவிர்த்தனர். ஆனால் சூரியனின் கதிர்களுக்கு எதிராக ஒரு குடையை எடுத்து செல்வார்கள். நாயர்களின் முதன்மை தெய்வம் பகவதி, போர் மற்றும் கருவூடுதலின் புரவலர் தெய்வம். நாயர் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் மையமானவர் மற்றும் ஒரு வகையான மூர்க்கமான கன்னி தாயாக மதிக்கப்படுபவர். பகவதி சமஸ்கிருத மற்றும் பிராந்திய அடிப்படையிலான வழிபாட்டு அம்சங்களுடன் அடையாளப்படுத்தப்படுகிறார். அரச நாயர் குடும்பங்கள் மற்றும் கிராம நாயர் குடும்பங்களின் கோவில்களில் தெய்வம் வழிபடப்பட்டது. சிலை வீட்டின் மேற்கு பகுதியில் வைக்கப்படும் அல்லது மற்ற தெய்வங்களுடன் ஒரு அறையில் வைக்கப்படும். ஆங்கிலேயர்களின் மறு சீரமைக்கப்படுவதற்கு முன்பு கேரளா 10 நில பிரபுத்துவ மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. இவை ஒவ்வொன்றும் ஒரு ராஜாவால் நிர்வகிக்கப்பட்டு நாட்ஸ் எனப்படும் நிறுவன அலகுகளாக பிரிக்கப்பட்டன. இதையொட்டி நாட்கள் தேசங்களாக பிரிக்கப்பட்டன. நாட்டை ஆண்டவர் நடுவழி என்று அழைக்கப்பட்டார். இது ஒரு பரம்பரை பாத்திரம் முதலில் ஒரு ராஜாவால் வழங்கப்பட்டது. மேலும் அரச பரம்பரையை விட குறைந்த சடங்கும் தரங்கொண்டது. நாயர் குடும்பங்கள் என்றாலும் அவர் பொதுவாக சமந்தன் என்ற பட்டத்தை பயன்படுத்தினார்கள். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கேரளாவின் சாதி அமைப்பு இந்தியாவில் எங்கும் காண முடியாத மிகவும் சிக்கலானதாக உருவானது. உறவுகளின் விரிவான கட்டமைப்பில் 500க்கும் மேற்பட்ட குழுக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டன மற்றும் சடங்கு பசுமாடு என்பது தீண்டாமைக்கு மட்டுமல்ல, மேலும் அணுக முடியாத நிலைக்கு நீட்டிக்கப்பட்டது. அந்த சீர்திருத்தவாதிகளில் ஒருவரான சுவாமி விவேகானந்தர் இது ஜாதிகளின் பைத்தியக்கார இல்லத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதை கவனித்ததன் மூலம் இந்த அமைப்பு படிப்படியாக ஓரளவு சீர்திருத்தப்பட்டது. வழக்கமாக 4 அடுக்கு இந்து சாதி அமைப்பு பிராமணர், சத்திரிய, வைசியர், வணிகம் மற்றும் சூத்ரா இதுபோன்ற சாதி அமைப்புகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. சத்திரியர்கள் அரிதானவர்கள், வைசியர்கள் இல்லை. இந்த இரண்டு சடங்குகள் இல்லாததால் வெறுமையாக விடப்பட்ட பாத்திரங்கள் முறையே ஒரு சில நாயர்களாலும் இந்து அல்லாத குடியர்களாலும் ஓரளவு எடுக்கப்பட்டன.
இன்று இந்திய அரசு நாயர் சமூகத்தை ஒரே அமைப்பாக கருதவில்லை. இது இல்லத்து மற்றும் ஸ்வரூபத்து நாயர் போன்ற சிலரை முன்னோக்கிய சாதியாக வகைப்படுத்துகிறது. ஆனால் மற்ற பிரிவுகளான வேலுத்தேடத்து, விளக்குத்தலா மற்றும் ஆந்திர நாயர்கள் போன்ற பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். இந்த வகைப்பாடுகள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பின் நோக்கங்களுக்காக குறிப்பிட்ட பகுதியில் உள்ள எந்த குழுக்கள் நேர்மறையான பாகுபாடு கொள்கைகளுக்கு உட்பட்டுள்ளன என்பதை தீர்மானிக்கும் நோக்கத்திற்காக உள்ளன. ஆனால் இன்று நாயர் சமூகம் படித்த சமூகமாகவும் பொருளாதாரத்தில் உயர்ந்த சமூகமாகவும் வணிகம் போன்றவற்றில் தங்கள் வாழ்க்கையை தீர்மானித்து அமைதியான முறையில் வாழும் ஒரு ஒழுக்கமான சமுதாயமாகும். மன்னர்களாகவும் ஜமீன்தார்களாகவும் நிலப்பிரபுக்களாகவும் போர்ப்படை தளபதிகளாகவும் போர்ப்படை வீரர்களாகவும் வாழ்ந்த நாயர்கள் இந்திய இராணுவத்திற்கும் ஆங்கிலேய இராணுவத்திலும் அவர்கள் மன்னர்களின் சொந்த இராணுவத்திலும் பழம்பெரும் வீரர்களை கொண்ட ஒரு இனமாக கருதப்படுகிறது.